என்னடா அம்பி?
பத்திண்டு எரியுறது.
என்ன பத்திக்கிட்டு எரியுறது?
என் வயிற்று எரியுறது மாமி, வயிற்று எரியுறது. இப்படி இருக்கல.
என்னடா அம்பி?
ஐயோ, பெருமூச்சு விடுற மாதிரி இருக்கே.
பெருமூச்சு விடுற அளவுக்கு என்ன?
முப்போகிற விளையிற பூமியை இப்படி தரிசா போட்டு வச்சிருக்கானே தருதல கிழட்டு புண்ணாக்கு.
யாரடா அம்பி பேசுறீங்க?
என்கிட்ட கொடுத்துருந்தா இந்நேரம்
ஆ
3 போக விளைய வச்சிருக்கேன். மாமி.
மூணு போகம் எங்கே விளையும்?
இல்லை இல்லை, 3 பேரும் விளைய வச்சிருப்பீங்களே.
என்னடா அம்பி?
6 வருஷமா எங்கே போறீங்க?
நக்கல் சிரிப்பு தான் ஆகாதுங்கிறது. மாமி, உங்களை பார்க்க எனக்கு பாவமா இருக்கு மாமி.
என்னடா அம்பி? ஏன்டா அம்பி?
உங்களுக்கு என்ன மாமி குறை?
எனக்கு எதுவும் குறை இல்லைன்னு தான் பாடிக்கிட்டு இருக்கேனே. எனக்கு என்ன குறைச்சல்?
உங்க ஆள்ல குறைச்சலா?
எனக்கு என்ன குறைச்சல்?
உங்க அழகுல குறைச்சலா?
ஆ
உங்க எண்ணத்துல குறைச்சலா? உங்க கிண்ணத்துல தான் வெள்ளி கிண்ணம் தான் பிறந்த வீட்டுல இருந்து அடுக்கி கொண்டு வந்தேடா வெள்ளி தங்கம் பவளம்.
ஆ என்னடா அம்பி சொல்ற?
ஏ மாமி, இவ்வளவு இருந்து இந்த கிழட்டு பையன் எப்படி உங்களுக்கு துரோகம் பண்றான்?
ஆ அப்படியெல்லாம் பேசாத தம்பி.
சும்மா இருங்க.
ஓ,
அப்புறம் எனக்கு உங்க விஷயம் தெரியாம பேசிட்டு இருக்கீங்க.
என்ன விஷயம் தெரியாது?
இந்த கிழட்டு பையன் என்ன பண்றான் தெரியுமா?
அப்படி சொல்லாத தம்பி. ஆயிரம் தான் இருந்தாலும் என் ஆத்துக்கார், அப்படி பேசக்கூடாது.
சரி இருக்கட்டும், வாங்க நீங்க
ஏப்பா இங்கே என்ன, இங்கே ஒரு ஜீவன் எடி பார்த்துக்கிட்டே இருக்கேன்.
இருக்கட்டும் இருக்கட்டும். அதனால தப்பு. ஆமா, அவளுக்கு நீங்க எத்தனாம் தாரம்?
ஏழாம் தாரம்.
அவளுக்கு நீங்க ஏழாம் தாரம்.
ஆமா, ஒரே தாரம்.
உங்களுக்கு அவரு
இங்கே ஓனருக்கும் ஒரே தாரம் தான்.
இப்போ இருக்கட்டும்.
ம் ம் என்னடா நீ என்ன வேணா கேளுக்கிட்டு.
நான் கேட்குறேன், நீங்க சூப்பர் பிகரா இருக்கீங்களே,
ஆ
என்ன ஃபிகர் இல்லையே
ஹலோ ஹலோ, என்னங்க பேசுறீங்க?
இந்த கெல்ட்டு பையில போய் கட்டிருக்கு இல்லை, மனசுல பட்டா சொல்லிடுறேன்.
மனசுல பட்டது சொல்றீங்களா?
இந்த கெல்ட்டு பையில போய் கட்டியிருக்கீங்களே, உங்களுக்கு தேவையாது?
ஏன்டா அம்பி அப்படி?
ஆமாம்,
அவருக்கு என்ன குறைச்சல்? ஆள் அழகா தானே இருக்காரு. எனக்கு குழந்தை வேணும்னு நான் கோயில் கோயிலா ஏறி இறங்குறேன். அவர் தான் சொல்லியிருக்காரு, கோயில் கோயிலா போயிட்டு வந்தீங்கன்னா குழந்தை நம்ம மாதிரி ஜம்முன்னு பறக்க முடி அப்படின்னு சொல்லியிருக்காரு.
கோயிலில் ஏறுனா குழந்தை பிறக்காது.
ஏன்டாம்பி?
என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லப்படாதா?
போடாம்பி, நான் மாமா கிட்ட மட்டும்தான் சொல்லுவேன்.
நான் வெட்டியா தானே வீட்டில் கிடக்கேன்,
நீங்க வெட்டியா இரு தம்பி, நான் மாமா கிட்ட தான் சொல்லுவேன்.
போய் பிரயோசனம் இல்லை. நான் சொல்றத கேளுங்க.
பிடிவாதமா இருக்கு.
நான் மாமா தான் சொல்லியிருக்கா.
அந்த ஆளு மாமா தான், உங்களுக்கு தெரியாது.
இல்லை, மலடியை பிடிச்சி புள்ள பிறந்த கதையாக இருக்குது.
ஆ எனக்கு 10 குழந்தை கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கா.
மாமி மாமி, ஐயோ, குண்டியே இல்லாதவனுக்கு கக்கூஸ் எட்டி வச்சு என்ன பண்றது?
ஆமா,
யோசிக்க வேண்டாம்.
ஏங்க குண்டி இல்லாட்டி
அவர் மாதிரி அழகா ஆண் குழந்தை, என்னைய மாதிரி பெண் குழந்தை வேணும்னு அவ சொல்லியிருக்கா.
இங்க வாங்க. அந்த ஆள் என்ன செய்யறாரு தெரியுமா?
அவர் என்ன செய்யறார்?
யார்கிட்ட சொல்லக்கூடாது.
யார்ட்டையும் சொல்ல மாட்டேன் நம்பி, நீ சொல்.
புல்லுக்கட்டு கருப்பாக இருக்காளோ சூத்திர பொம்னாட்டி.
ஆமா, நம்ம ஆத்துல தான் இருக்கா.
அவ எப்பவும் புல்லுக்கட்டை எங்க போடுவா?
கொல்லப்பறம் போடுவா.
நேற்று நடு வீட்டில் போட்டா.
நடு வீட்டுல போட்டாளா?
நீங்கள் ஆலயத்துக்கு போயிட்டேன், நான் அங்கே பின்னாடி உட்காந்து கொட்டையை பிடிச்சி ஆட்டிகிட்டு இருக்கேன்.
ஆமா. எத
வேறு என்ன செய்ய முடியும்? மாட்டுக்கு பருத்தி கொட்டையை பிடிச்சி ஆட்டின்னு இருக்கேன், ஆட்டிகிட்டே இருக்கேன்.
ஆட்டினியா? மாடு சாப்பிடுதா?
இல்லை, அதுவும் உமட்டு தான். நம்ம நீ இதை கேளுங்க.
இதை போட்டு ஆட்டினா எப்படி உமட்டாம என்ன பண்ணும்?
திடீர்னு கொல்லப்புற கதவுல ஒரு சத்தம், டக் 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 என்னடா அது, மாமி கோயிலுக்கு போயிருக்கா, நம்ம இங்கே உட்காந்துருக்கோம், நம்ம ரெண்டு பேரும் இல்லாமல் எப்படி டொக்கு போடுற சத்தம் கேட்குது அப்படின்னு சத்தம் சந்தேகம் வந்துடுது.
என்ன சத்தம்? ஆ ஆ சத்தம் கேட்கிற அளவுக்கு
படக்குன்னு கையை அலம்பிட்டு எந்திரிச்சு ஓடியாந்த பாருங்க. நான் வர்றதுக்கு முன்னாடி மாமா வேகமாக வந்து கதவை டப்புன்னு திறந்துட்டா.
யாரோ தட்டியிருக்காடா அம்பி.
கதவை திறந்தா கதவுக்கு வெளியே கருப்பாய்.
கருப்பாய் மாமா.
இப்போ கதவுக்கு இங்கிட்டு மாமா. இப்போ நான் தான் மாமான்னு வச்சுக்கோங்க ஒரு பேச்சுக்கு.
ஒரு பேச்சுக்கு சொல்லுடா குழந்தை.
என்ன நடந்துச்சுன்னு சொல்கிறேன். நீங்கள் தான் கருப்பாய்.
நான் கருப்பாய்.
இப்போது நீங்கள் மாமி இல்லை, அதை அழிச்சிடணும்.
நான் மாமி இல்லை. எதா?
மாமிங்கிறத கணவன் அழிச்சிடணும்.
அந்த எண்ணத்தை அழிச்சிட்டோ இப்போ நீங்கள் கருப்பாய்.
ஆ நான் கருப்பாய்.
நான் யாரு?
நீ மாமா.
மாமா.
நான் கிட்டு இல்லை, இப்போ நான் மாமா.
நீ கிட்ட இல்லை மாமா.
அடியே கருப்பாய் வாடி,
மாமா. ஏ போடாம்பி.
இங்கே வாருங்க. நான் செய்யலை, அவா கருப்பாய் செஞ்சு சொல்லிட்டு இருக்கேன். வேணும்னா கேளுங்க, இல்லாட்டி போங்க, நான் போறேன்.
ஏ போடாம்பி. நீ சொல்றாம்பி.
அப்புறம் சொல்ல வேணாம்.
ஏய் சொல்ல சொல்ல உன்னை சின்ன பிள்ளையில நான் பாக்குறேன். நீ குழந்தையா இருக்கும்போது அப்படி ஒடியாருவ. இப்ப என்ன அடிக்கடி கூப்பிடுற?
நீங்கள் அப்பெல்லாம் எனக்கு எவ்வளவு பால் கொடுத்தீங்க, இப்போ காட்டவே மாட்டேங்கிறீங்க கண்ணில்.
என்னடா அம்பி சொல்றா?
உருண்டை எப்படி உருண்டையாக கொடுப்பீங்க?
அன்னைக்கு வந்துச்சுக்கு விட்டா இன்னைக்கு பீச்சல மாடு.
சும்மா இருங்கள்.
அதெல்லாம் நான் எப்படியாவது எடுத்து வர வச்சிருவேன். நீங்கள் பாருங்களேன் மாமி, வாடி கருப்பாய்.
ஆ
நான் இப்போ சொல்ல வேணாம்.
ஆ
கருப்பாய் இப்படி செய்யல. கருப்பாய் என்ன பண்ண தெரியுமா?
கருப்பா என்ன பண்ணா?
வாடி கருப்பாயின்னு மாமா உடையா கட்டி பிடிச்சுண்டா. இப்போ நீங்கள் கருப்பாய் தானே, அந்த கட்டி பிடிங்க.
என்னடா அம்பி?
விவரம் தெரியுமா வேணாமா? அந்த கட்டி பிடிங்க,
அப்படி கட்டி பிடிங்க.
பிடிங்க.
அட நெருக்கி கிட்ட கிட்ட போங்க மாமி.
சும்மா வாங்க, கூச்சப்படாது. நான் உங்க குழந்தை தானே, நான் நீங்க தூக்கி வளர்த்த
ஆ
மாமி சொல்லணும், உங்களுக்கு சொல்லி காமிக்கணுமா வேண்டாமா?
குழந்தை.
ஆ ஆ ஆ
வாடி கருப்பாயி வா, மூடாகுது வா, நான் சொல்றேன் கேளு. மாமா கூப்பிடுறாரு. அப்படி
மூடை ஏத்தணும்னா அங்கிட்டு போய் ஏத்துறாம்பி.
மூட ஏத்தனாலும் லோடு மேனா வாங்க.
அவன்
அப்படி கூப்பிட்டு கரத்தை பிடிச்சுண்டா.
வர வர அந்த மாதிரி ஆகி போச்சு.
ஆ ஆ என்னன்னு?
கரத்தை பிடிச்சிட்டு சொல்றா பாருங்க. குனிய குனிய
ஆ
அம்பி
கனிய கனிய மழலை பேசும் கண்மணி, உயிர் காதல் பொங்கும் கீதம் பாடும் பெண்மணி.
கனிய கனிய மழலை பேசும் கண்மணி
வாங்க நீங்க கருப்பாயி. உயிர் காதல் பொங்கும் கீதம் பாடும் பெண்மணி, கனிந்த மழலை தந்தவர் யார் சொல்லவா?
சொல்லவா.
காதல் பொங்கும் கீதம் நீங்கள் அல்லவா? சித்திரப்பாவை செவிடல் கோவை செய்தி சொல்லாதோ?
பாவை செவ்விதழ் கோவை செய்தி சொல்லாதோ, இந்த பத்திரை மாற்று பாவை மேனி பங்கயமாகாதோ.
பத்திரமாட்ட பாவை பாவை
இந்த அழகு வெள்ளமே என்றும் எந்த சொந்தமே,
அழகு வேதமே எங்கள் சொந்தமே.
ஒரு பண்பாடும் தமிழமுதம் என்றும் கொஞ்சவே.
கனிய கனிய மலையிலே பேசும் கண்மணி உயர் காதல் கொண்டு வங்கிடாத.
காலம் என்னும் நதியினிலே கன்னி உந்தன் அருகினிலே, காலம் என்னும் நதியினிலே கன்னி உந்தன் அருகினிலே, கலந்தே வருவேன் நான் தென்றல் என்னும் தேரினிலே.
காலம் உந்தன் கன்னி உந்தன் அருகினிலே கரவே வரவேன தென்றலும் தேரினிலே
அருகினில் நீ இருந்தால் ஆசையும் குறைவதுண்டோ, அருகினில் நீ இருந்தால்
அருகினில் இருந்தால் ஆசைகள் குறைவதுண்டோ.
அமுதேனும் வாழ்வினில் வளரும் இன்பமே.
கனிய கனிய மலையிலே பேசும் கண்மணி
கண்மணி காதல் பொங்கும் கீதம் பாடும் பெண். அற்புத ஓவியம் கண்கள் கற்றது எப்படியோ, உயிர் செந்தமிழ் ஓவியர் நெஞ்சில் கொஞ்சிடும் கற்பனையே. அற்புத ஓவியம் கண்கள் கற்றது எப்படியோ, உயிர் செந்தமிழ் ஓவியர் நெஞ்சில் கொஞ்சிடும் கற்பனையை. மாந்தழி போலே எழில் மேனி மின்னுவதெப்படியோ. நல்ல முதேனும் வாழ்வினில் வளரும் இன்பமே. நீலவானும் நிலவும் போல கூடுவோம், நல்ல இன்பம் என்னும் தேரில் ஏறி ஆடுவோம். நீலவானும் நிலவும் போல கூடுவோம், இன்பம் என்னும் தேரில் ஏறி ஆடுவோம். ஆ
என்னடா அம்பி
நான் இல்ல. இப்படி அவ பாடிண்டோ உள்ள ஆத்த கூட்டிட்டு போனா.
கூட்டிட்டு போய் என்னது?
பீராவை திறந்தா. பீரோல் பீரோல் இருக்குல்ல, பீரோலை திறந்து உங்க பிறந்தாத்துல இருந்து சுங்குடி புடவை எடுத்து கொடுத்தாலானோ?
பீரோல். ஆமா தம்பி, எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
அதை எடுத்து ரெண்டா கிழிச்சா.
ஆ
ஏன் முழு புடவையா கொடுத்துட்டா நீங்க திறந்து பார்க்கும்போது காணாம தேடுவலாம்.
யா
ஓ, அதுலயே
பாதிய இங்கே பீரோலில் வச்சுட்டு பாதியை கருப்பாயிட்டு கொடுத்துட்டா. நான் சொல்ற சந்தேகமா இருந்தா, சொல்ற சந்தேகமா இருந்தா நீங்க ஆத்துக்குள்ள போய் கதவை அடைச்சிட்டு பீரால திறந்து பாருங்கோ, கிழிஞ்சிருக்கும் சேலை.
மறுக்கா சொல்லு. ஆ ஆ ஆ ஆ எது சேலை?
இன்னும் சந்தேகம்னா கருப்பாய் ஆத்துக்கு போய் அவ
அப்ப அவ புடவைய தூக்கி கொடுத்துட்டாளா?
அங்க போய் அவ சேலையை தூக்கி பாருங்க, அதுவும் கிழிஞ்சிருக்கும். இங்க வந்து உங்க ஆத்துல அந்த பீரால திறந்து உங்க சேலையை தூக்கி பாருங்க, அங்கேயும் கிழிஞ்சிருக்கும். சேலையை தூக்கி பார்க்கும்போது கிழிஞ்சிருந்துச்சுன்னா
அவ சேலைய தூக்குனாலா இல்லையான்னு நம்ம கேட்போம்டா.
தூக்குனது மட்டும் இல்ல, தூக்கிட்டு கொடுத்துருக்கா பாருங்க முத்தம்.
நான் கோமா இருக்கேன்.
என்னைக்காவது ஒரு நாள் உங்களுக்கு சேலை தூக்கி முத்தம் கொடுத்துருப்பாளா?
இல்லடா அம்பி, எனக்கு கொடுத்ததே இல்லடா அம்பி.
இல்ல நானாவது கொடுத்துருப்பேனா? நானாவது கொடுத்துருப்பேனா? இல்ல சொல்ல வர்றேன், நீங்க இதை கண்டிச்சு வைக்கல குடும்பம் குட்டிச்சவர் ஆயிடும். புரியுதா?
ஒரு குழந்தை கொடுக்க முடியல, கருப்பாக்கி போய் முத்தம் கொடுத்துருக்கா. இதெல்லாம் நீ கேட்கவே இல்லை பாத்தியா?
நீங்க அழாதே, அந்த விஷயத்தை நான் பாத்துக்கிறேன், குழந்தை விஷயத்தை நான் பாத்துக்கிறேன்.
எந்த விஷயத்தடா அம்பி?
இந்த தாக்கலை உங்களண்ட நான் தான் சொன்னோம்னு அவர்கிட்ட சொல்லுவேன்.
நான் மாமாட்டே சொல்லவா குழந்தை விஷயத்தை அம்பி பாத்துக்கிறேன்னு சொல்றான்னு?
அது ரகசியம், யார்ட்டும் சொல்லப்படாது.
நான் சொல்லுவேன், மாமாட்ட எதையுமே மறைக்க மாட்டேன் அம்பி.
எதை சொல்லாதீங்கிறனும் அதை சொல்றதே வேலையா போச்சு. சரியா மாமா கூப்பிடுறேன்.
என்னடா அம்பி மாமி எப்படி மிரட்டுற?
அப்படி இல்லை, நான் உங்க பெத்த பிள்ளை மாதிரி. மாமா வந்துகிட்டு இருக்கா, நான் சொன்னது ஞாபகம் நான் சொன்னேன்னு சொல்லக்கூடாது.
சேலைய தூக்குனாரா இல்லையா?
முக்கியம் கேளுங்க, விடாது. மாமா
நீங்க தூக்குனேலா இல்லையான்னு கேட்கணும். இருக்கும்ல.
காணக்கருங்கோயிலே கச்சேரிக்கு வரியா வரியா, கண்மயக்கு பார்த்து சொல்லி வாழ்த்து போன தரியா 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 மனசிலிடம்
சரியா சரியா சரியா.
காலம் போன கடைசியில வீட்டுல கிழவன் துள்ளி குதிச்ச கதையாதான் இங்க இருக்குது.
என்னடி அர்த்தம்?
எல்லாம் கேக்குறேன், என்னடி அர்த்தமா? நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு உங்களுக்கு தெரியுதா?
ஏன் கோவப்படுறவள்?
இங்க பாருங்க, கோவப்படுற அளவுக்கு நீங்க நடந்துகிட்டு இருக்கீங்க, நடந்துகிட்டு இருக்கீங்க.
ஏன் நீ கோவப்படுற? இருத்துடி.
என்ன போங்க.
அமுதும் தேனும் எதற்கு
எதற்குன்னு தான் நானும் கேக்குறேன், எதற்குன்னு தான் கேக்குறேன், எதற்குன்னு தான் நான் கேக்குறேன்.
நக்குறதுக்கு.
தெரிஞ்சு போச்சுடி, தெரிஞ்சு போடுத்தா.
நானும் தெரிஞ்சு போனனாலதான் நானும் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
நீ செஞ்ச தப்ப மறைக்கிறதுக்காக என் மேல அபாட்டமா நீ ஏதோ போற.
நீங்க தான் செஞ்ச தப்ப மறைக்கிறீங்க. தேவையில்லாம நீங்க தான் பேசுற. செஞ்ச தப்ப நீங்க தான் மறைக்கிறீங்க, நீங்க தான் மறைக்கிறீங்க, நீங்க தான் பண்ணிருக்கீங்க.
யாரு செஞ்ச தப்பு? நீ பண்ணிருக்க. அங்க ராமானுஜ அந்த ரகத்துல உனக்கு என்னடி வேலை?
நீங்க இங்க எப்படி புடவைய தூக்கி கொடுக்கலாம்?
யாரு புடவையடி?
நீங்க புடவைய நீங்க தூக்குனேலா இல்லையா?
அவன் சொல்றான்னு அவன் சொன்னான்னு தெரியல.
ஏண்டி நான் உன் புடவைய தூக்கி இருக்கேனா?
நீங்க தூக்கி இருக்கீங்க.
நான் தூக்குறேன். நீ போய் நீ போய் அங்கே படுத்திருக்கே.
நீங்க இங்க தூக்குனேல இல்லையா? நான் எங்க அங்க போய் படுத்தேன்?
அங்க போய் டப்புன் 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 டப்புன்றப்ப நன்னா இருந்ததா?
நீங்க மட்டும் இங்க டொக்கு டொக்கு டொக்குன்னு நீங்க தட்டலாமா?
இப்ப நேக்கு தெரிஞ்சு போயிடுச்சுடே.
இல்ல கேக்குறேன்.
ஏய் வாய அபேஷ, ஏய் வாய் என்ன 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 பண்ணிட்டு இருக்க?
நீங்க மட்டும் தானே. ஏ அதான் முடியலையே, அப்புறம் எதுக்கு போய் கருப்பாய்கிட்ட போய் கொடுத்தேன்? வாய கொண்டு போய் அங்க வைக்காதே வைக்காதேன்னு எத்தனை ட்ரிப் சொல்லியிருக்கேன்.
வாயை பத்தி
அதான் முடியலையே. ஏன்னா ஏன்னா
ஏண்டி நான் புடவைய கிழிச்சேன்னு யாரு சொன்னாங்க?
தம்பிதான் சொன்னா.
யாரு?
முத்து கிட்டு பையன்.
கிட்டு பையன் தானே? கிட்டு பையனா? குடும்பங்களுக்கு என்ன நல்லா இருந்த குடும்பத்தை கெடுக்கிறதுக்கு திட்டம் போடுறானே. அதான்
எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும்.
இப்ப தாண்டி தெரியுது
எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும்.
எனக்கு.
கருப்பாய்க்கு தூக்கி கொடுத்தேலா இல்லையா?
அடி இருடி வரேன். இப்ப தாண்டி எது நீ போய் படுத்தியா இல்லையா?
தூக்குனேலா இல்லையா? நீங்க தூக்குனேலா இல்லையா?
நீ படுத்தியா இல்லையா?
நீங்க தூக்குனேலா இல்லையா?
ஏய் தெரிஞ்சு போச்சுடி. விருந்தாளி வந்தவே வீட்டுக்கு வந்து வீட்டுக்காரிய கெடுத்த கதையா போச்சுடி.
ஏன்னா என்னைய போய் நீங்க அப்படி சொல்றீங்க?
ஏய் ஆமா, அது இல்ல, விருந்தாடி வந்தவன் பொண்டாட்டியை
ஒரு
வீட்டுக்காரி ஆமா.
கெடுத்தானா? உன் பொண்டாட்டி தான் விருந்தாடியை கெடுத்துச்சு.
இங்க இருங்க, அனாவசியமா பேசாதீங்க.
என்ன
நான் என்ன அப்படியா? ஏன்னா நீங்க என்னன்னா பின்னாடி வச்சுக்கிற அவர்
என்ன பண்ண?
தேவா
கேட்டுட்டு இருந்துட்டு ஆட்டம் ஆடுறீங்க.
இது யார் என்று தெரியவில்லையே.
நல்லா பாருங்க.
இருடு.
பக்த கொடியார், இங்க யாரை பிடிச்சிட்டு ஊரு?
எங்களுக்கு வேலை இல்லை, அதனாலதான் முச்சந்தில உட்காந்துட்டு 3 பேரை புடிச்சுக்கிட்டு வாயில நுரத்தெல்லாம்
நான் ஒரு தெற்கில் அங்க இருக்கு 3 பேர்.
ஆனா அப்படியே முறிய மாதிரியே இருக்கு.
வேண்டாம் குட்டத்தனவர். என்ன எல்லாம்
உன்னை கோமணம் கட்டியாச்சுன்னா சரியா போச்சு.
உங்களுக்குள்ள என்ன பிரச்சனை நான் கேட்கிறேன்.
அவர் தூக்கிட்டு கொடுத்தா
நீங்க கேட்டீங்களா?
நான் கேட்டேன், அவ தூக்கலன்னு சொல்றா, என்னைய போய் மட்டும் குறை சொல்றா.
என்ன தூக்கலங்கிறாளா?
நீ சொன்னேலே போய் படுத்தான்னு கேட்டேன், மட்டம் பண்றாடா.
ஆ ஆ படுக்கலன்றாளா?
ம்
தூக்கலண்டா.
அவ குடுக்கலண்டா.
கள்ள புண்டாட்டி வச்சிருக்கேன், எவன் ஆமான்னு வச்சிருக்கேன். அது வரைக்கும் உமக்கு அறிவு வேண்டாமா?
ஏண்டாம்பி
கள்ள புரிச்ச வச்சிருக்கவங்கள எவன் அவன் பிள்ளைய போட்டு கூட தாண்டுவா, இல்லைன்னு தான் சொல்லுவா.
ஏண்டாம்பி, அப்ப அவர் கொடுத்தாளா?
நீ படுக்கல, நீ தூக்கல,
நான் படுக்கல.
அருமையா செல்ல குண்டிடா, செல்ல குண்டி.
அது ஏன் குண்டிடாது?
என்ன இங்கே தட்டுறாரு அங்கே தட்டுறாரு?
இப்ப இப்ப இப்படி கேட்கணும், நல்லா கேள்.
நீ போய் தூக்கல, நீ படுக்கல, நீ படுக்கல,
இல்ல தம்பி,
தூக்கலடா தூக்கலடா.
நீ தூக்கல, நான் பார்க்கல.
ஏண்டி குழந்தைய போட்டு அடிச்சுன்னு இருக்க?
என்ன குழந்தை?
தப்பா நினைக்காத.
இத குழந்தைய வச்சிருக்கோம், வீட்டுல ஒரு குழந்தை கூட இல்ல.
அது இல்லடி.
அக்ரஹாரத்துல எல்லாம் என்ன பேசுறான்னா, காலகண்டருக்கு இவ்வளவு வயதாயிடுத்து, ஏழாம் தரமா சின்ன பிள்ளைய கட்டியிருக்கா அப்படின்னு எல்லாம் கந்திஷ்டி வர்ற மாதிரி பேசுறா.
ஏனா
உங்களுக்கு திஷ்டி கழிக்கிறதுக்காகத்தான் ஒரு சின்ன சின்ன முடிஞ்சு விட்டோம்.
ஏனா
அப்பவே மாமன் மாமியை அடிச்சுண்டோம்.
என்ன அது?
ஏனா
இவாளை விலை கொடுத்து வாங்காதே.
அது என்னது அந்த அம்மா மூலையில் உட்காந்து கசக்கிட்டே இருக்கு?
ஆமா, எந்நேரம் பார்த்தாலும் ஆத்துல அழுதுகிட்டே இருக்கா.
என் தம்பி நேக்கத்தான் புரியல. அவன் நம்ம மகாமாரியம்மன்
என்ன பிரச்சனைன்னு அவள்கிட்ட கேட்க வேண்டியதானே.
இரண்டி மகாமாரியம்மன் கோவிலுக்கு அக்னி சட்டி எடுக்க போறாளா? காவி புடவையை கட்டிக்கிட்டு தலையை விரிச்சு போட்டு இருக்காளே, என்ன தாக்கம்?
என்னன்னு தெரியல மாமா, எந்த நேரம் கண்ணை கசக்கிட்டே இருக்கு.
ஆத்துல எப்ப பார்த்தாலும் இப்படியே இருந்தா
நம்ம ஆத்துல இப்படி அழுதுட்டு இருந்தா நம்ம வாங்க வழங்குமா?
நல்லாவே இருக்காது.
விடஞ்சா சிரார்த்தம்.
சிரார்த்தம் எவ்வளவு வேலை கிடக்குறது.
4 பேர் வருவேன், 3 பேர் போவேன்.
ஒரு ஆள் இங்க தங்கிடுவானோ?
எது அது?
சின்ன கூப்பிடுறேன்,
நான்டா போய் கூட்டிட்டு வர்றது நான் தானே.
மாமி கூப்பிடுவா.
ஆமா, மாமியை கூட போ.
சன்னி மாமி.
போ.